மாறன் வீரா சீரியல் ஏப்ரல் முப்பது இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம கண்மதி வந்து ஜூஸ் கொண்டுகிட்டே நேரா ராகவனுக்கு கொடுக்கறதுக்கு வராங்க. அப்ப நம்ம ராகவன் திரும்பி பாக்குறாரு. அந்த நேரம் வெளியில ஏதோ ஆக்சிடென்ட் மாதிரி சவுண்ட் கேக்குது. அந்த காதுல வாங்கினத்தோட கண்மணிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்ப ஒருத்தர் ஓடி வந்து ராகவன் கிட்ட இது மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டு எவனோ ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து அவனுங்கள மேல வண்டியை விட்டுட்டான் அப்படின்னு. இது கேட்டதோட ராகவன் சொல்றாரு, ஏன்டா இப்படி குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறானுங்களோ தெரியல அப்படின்னு. இப்படி குடிச்சு அடுத்தவன் குடும்பத்தையும் கெடுக்கிறானுங்க அப்படின்னு சொல்ல டக்குன்னு நம்ம கண்மணிக்கு நல்ல மனசா இருந்தது அப்படியே வில்லி மனசா மாறுது. அந்த ஜூஸை அப்படியே பக்கத்துல இருந்த கப்ல ஊத்திட்டு கண்மணி அந்த இடத்துல இருந்து வெளியில போறாங்க. அப்ப ராகவன் கண்மணியை திரும்பி பாக்குறாரு. என்னடா இது, இந்த பொண்ணு ஜூஸ் கொண்டு வந்துச்சு இப்ப இப்படி போகுதே அப்படின்னு. அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிடறதுக்காக வராங்க. அப்ப நம்ம ராகவன் தான் எல்லாருக்குமே டேபிள் போட்டு சாப்பாடு வைக்கிறாரு. அப்ப நம்ம ராமச்சந்திரனோட குடும்பம் வந்ததோட நம்ம மாறன் வந்துட்டு யாருக்கும் தெரியாம இன்னொரு பக்கம் வந்துட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம கண்மணி சாப்பிட வந்து உட்கார்றாங்க. அப்ப நம்ம வீரா வந்து நோட் பண்றாங்க, யாரு மாஸ்க் போட்டிருக்கிறது, பார்த்த ஆளு மாதிரியே இருக்கே அப்படின்னு. அப்ப நம்ம வீரா வந்து மாறன் பின்னாடியே போயிட்டு அது மாறன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப மாறன் வந்துட்டு மாஸ்கை எடுத்துட்டு அங்க இருந்த குப்பையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம வீரா யோசிக்கிறாங்க, நம்ம நினைச்ச மாதிரி இந்த மாறன் முழுசா கெட்டவன் கிடையாது போல, கொஞ்சம் நல்ல மனசும் இருக்கு போலயே அப்படின்னு. அதுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. கண்மணி கிட்ட நம்ம வீரா கேக்குறாங்க, ஸ்வீட்டே பிடிக்காதுன்னு சொன்ன இப்ப ஸ்வீட்ஸ் சாப்பிடுற அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறாங்க. அப்பயும் நம்ம மாறன் தான் எல்லா இலைகளையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே புது புது ரூமை அலாட் பண்றாங்க விருந்தாளிகள் எல்லாருக்குமே. அப்ப நம்ம கண்மணியும் நம்ம மாறன் நம்ம வீரா எல்லாருமே சேர்ந்து ஒரு ரூம்ல தங்குறாங்க. அப்ப வள்ளி அந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு மூணு பாட்டிகளை கூட்டிட்டு வந்து, இவங்க எங்க சொந்தக்காரவங்க, நீங்க வேற ரூமை பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்ல கண்மணி கேக்குறாங்க, அப்புறம் நாங்க எங்க தங்குறது அப்படின்னு. அதுக்கு வள்ளி சொல்றாங்க, வெளியில ரூம் இருக்குல்ல அங்க போய் தங்கிக்கிடுங்க அப்படின்னு சொன்னதோட நம்ம வீராவும் எதுவும் சொல்லாம நம்ம கண்மணியையும் பிருந்தாவையும் கூட்டிக்கிட்டு வெளியில வராங்க. அப்ப ஹால்ல வந்து பாய் விரிச்சு போட்டு படுக்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் வந்து கேக்குறாரு, என்னம்மா இது ரூம் இல்லையா அப்படின்னு கேட்க, அப்ப வீரா சொல்றாங்க, பரவாயில்ல சார், விருந்தாளிகள் எல்லாருக்கும் ரூம் பத்தல, அதான் அவங்களுக்கு ரூம்கள் கொடுத்துட்டு நாங்க இங்க வந்து படுத்தோம் அப்படின்னு. அப்ப ராமச்சந்திரன் சொல்றாரு, ஏன் ரூம் இருக்கு அங்க போங்க அப்படின்னு சொல்லி மூணு பேரையும் அங்க அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப மூணு பேரும் அங்க போறாங்க. அப்ப நம்ம வீரா சொல்றாங்க, இன்னைக்கு மாறனை பார்த்தேன், நம்ம நினைச்ச மாதிரி மாறன் ரொம்ப கெட்டவன் கிடையாது போல, இது மாதிரி அவன் தான் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கான், ராமச்சந்திரன் சார் அடிச்சும் அவன் நல்லவன் மாதிரி தெரியுதே அப்படின்னு. அப்ப கண்மணி சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் அந்த கொலைக்காரனை நல்லவன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு.
அப்ப கண்மணியோட அம்மா சொல்றாங்க, இங்க பாரு கண்மணி, நீ அந்த வீட்டுல வாழ போற, நீ இந்த மாதிரி தேவையில்லாமலாம் பேசக்கூடாது, அதெல்லாம் தப்பு, அனுசரிச்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்ல கண்மணி டக்குன்னு தூங்குன மாதிரி நடிக்கிறாங்க. அப்புறம் கண்மணி யோசிக்கிறாங்க, கண்டிப்பா அந்த குடும்பத்தை நான் சும்மா விட மாட்டேன், என் ராஜேஷையும் என் அண்ணனையும் கொன்ன அந்த குடும்பத்தை சுக்குநூறா ஆக்கிட்டு தான் அந்த இடத்துல இருந்து வெளியில வருவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாறன், ராகவன், கார்த்தி மூணு பேருமே சேர்ந்து தண்ணி அடிக்கிறதுக்கு உட்காந்துருக்காங்க. அப்ப நம்ம ராகவன் வந்து நிறைய ட்ரிங்க் பண்றாரு. அப்ப ராகவன் சொல்றாரு, என்னுடைய கண்மணி என் வாழ்க்கைய வந்து மாத்த போறா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அப்ப நம்ம கார்த்தி சொல்றாரு, இப்பவே கண்மணி கண்மணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, அப்புறமெல்லாம் எங்களை கண்டுக்க மாட்ட போல அப்படின்னு. அப்ப ராகவன் சொல்றாரு, ஆமா என் கண்மணி தான் எனக்கு உயிரு, நீங்க யாருமே எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம வீரா வந்து ஒருவேளை மாறன் நல்லவன் தானோ அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா எபிசோட கொண்டு போறாங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எந்த வீடியோவை பார்த்தா உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.